Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் வந்து சோகத்துலேயும் ஒரு காமெடி அப்படிங்கிற மாதிரி தான் மல்லி சீரியலில் நடந்திருக்கு. அதுதான் வந்து கம்மிங் எபிசோடில் ரொம்பவே விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. போதும் பெண்ணை சிட்டி தான் அந்த காரியத்தையும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மல்லியும் விஜயும் எப்படியா வந்துட்டு இந்த கல்யாணத்தை நடத்தணும் அப்படிங்கறதுக்காக ஒரு பொய் ஜோசியரை வச்சுட்டு கல்யாணத்தை நிறுத்த பார்க்குறாங்க. ஆனால் போதும் பெண்ணும் சித்தி வந்து பெரிய காமெடியாக பண்ணிட்டாங்கன்னு பார்க்கலாம். யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு சம்பவத்தை நடத்தியிருக்காங்க. அதுதான் கம்மிங் எபிசோட்ல வந்து ரொம்பவே விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை subcribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ள போகலாம். போதும் பெண்ணை சித்தி வந்து என்ன காரியம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லியும் விஜயும் வந்துட்டு அவங்க பேசினபடியே வந்துட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ண ஜோசியரை கொண்டு வரணும், இந்த கல்யாணத்தை வந்து தள்ளி போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போதும் பெண்ணை சித்தி அவங்க சொன்ன ஜோசியரை கூட்டிட்டு வந்துட்டாங்க. அவங்க சொன்ன ஜோசியர் வந்துட்டு இமீடியட்டாக ஒரு வாரத்திலே கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. அண்ட் ஃபர்தராக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிளான் பண்ணிட்டு அந்த சீரியல் எபிசோட்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. அந்த டயத்துல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தாலி வந்துட்டு புது தாலி வந்துட்டு அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போதும் பெண்ணை சித்தி சொல்றாங்க. அதுக்கு வித்யா அவங்க என்ன அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இவங்களோட அம்மாவோட தாலியே இருக்கு, விஜயோட அம்மா தாலியே இருக்கு, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த விஷயத்த கேட்டோன்னே மல்லி வந்து மயக்கம் போட்டு விழுகுறாங்க. அந்த மயக்கத்தை பார்த்தவொடனே வந்துட்டு அதுக்கும் ஒரு பெரிய காமெடியே நடத்திடுறாங்க போதும் பெண்ணை சித்தி. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓ மல்லி வந்து கன்சீவ் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய புரளியை வந்து கிளப்பி விட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே இன்னும் ரொம்ப ஷாக் ஆயிருந்தாங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம். விஷயமெல்லாம் கீழே நடந்ததெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மல்லியும் விஜயும் மேல மொட்டை மாடியில சந்திக்கிறாங்க. சந்திச்சோடனே வந்து மல்லியை வந்துட்டு விஜயை ரொம்ப போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இனி இதுக்கு மேல என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கன்ஃபியூஸ்டா அவங்க வந்து பண்றாங்க. அதுக்கும் வந்து விஜய் வந்து சொல்றாரு, கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம், வெயிட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஜய் வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா வந்து அவங்க காமிச்சுக்கிட்டே கிடையாது. ஆனா வந்து அந்த மாதிரி கட்டங்கள் தான் வந்து இப்போ ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்காங்க. என்னதான் அவங்களை கண்ட்ரோல் பண்ணாலும் ஏதோ ஒரு பட்சத்துல அவங்க கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் கதைக்களம் வந்துட்டு நகர்த்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து போதும் பெண்ணை சித்தியும் பண்றாங்க. வித்யாவும் ஒரு பக்கம் இதுதான் நல்ல சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா திருகிட்ட தப்பிக்கிறதுக்கும் வந்து ஒரு இது நல்ல வாய்ப்பா தான் இருக்கு. ஏன்னா திரு வந்து மல்லியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஈகராகவே இருக்காரு. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பாகவும் மல்லிக்கு இருக்கு. விரைவிலே மல்லி விஜய் வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஸோ எந்த மாதிரி கல்யாணம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்க்கு நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.